வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் பேக்கிங் கிளாஸில் அட்வான்ஸ் பேக்கிங் கிளாஸ் தாங்க. இந்த ஸ்டூடெண்ட் பார்த்திங்கன்னா ஈரோடு பள்ளிப்பாளையத்திலிருந்து நம்மகிட்ட offline baking class வந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லா கப் கேக்குமே அவங்க செஞ்சது தாங்க. இந்த பட்டர் கப் கேக் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பைப்பிங் பேக் எப்படி பிடிக்கணும், என்ன மாதிரி ஃப்ளவர் டிசைன் எப்படி போடணும்னு நான் சொல்லி கொடுத்தேங்க. அடுத்து பார்பி கேக் என்ன மாதிரி எதுன்னு அவங்ககிட்ட ஐடியா கேட்டேன். அவங்களே ஒரு ஐடியா கொண்டாந்து ஃபோனை கொடுத்தாங்க. அதே மாதிரி நானும் சொல்லி கொடுத்தேங்க, அவங்க பண்ணிட்டுங்க. கார் கேக்கும் அதே மாதிரி தாங்க, கட்டிங் எல்லாமே சொல்லி கொடுத்து அதே மாதிரி செஞ்சுட்டாங்க. எப்பயுமே ஸ்டூடெண்ட் நம்ம அழுவி வைக்கிறதா ஒரு வேலையை வச்சுட்டு இருக்கிறோமே, அதே மாதிரி பார்பி தலையை பிச்சுட்டுங்க. அவங்களும் நாங்கள் ஓகேன்னு நானும் சொல்லிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் கேக்குங்க. வெட்டிங் கேக் அவங்களே ஒரு டிசைன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேங்க. அவங்களும் ஓகேன்னு செஞ்சுட்டாங்க. பன்னு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரெட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எங்களோட ஆன்லைன் offline baking class உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம DD cake contact பண்ணலாம். நாங்கள் ஈரோட்டுக்குள்ள ஆஃப்லைன் பேக்கிங் கிளாஸும் ஆன்லைன் பேக்கிங் கிளாஸும் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஈரோட்டுக்குள்ள கேக் ஆர்டர்ஸ் எடுத்துக்கிறோம். Thank you, bye bye.